Hi, Bhakti Vibes with RK. இது என்னோட நியூ சேனல். இந்த சேனலில் டிவோஷனல், டிவைன் சம்மந்தப்பட்டமான எல்லா விஷயங்களும் ஷேர் பண்ண போகிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய், விக்னங்களை தீர்க்கும் விநாயகா போற்றி. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு என்னோட விநாயகருக்கு நான் பண்ண அபிஷேகம், அலங்காரம், என் வீட்டில் என்ன பூஜை பண்ணோமோ அதெல்லாம் தான் பார்க்க போறோம். நம்ம இந்த வருஷம் நான் மண் பிள்ளையார் வாங்கலை. அப்பா இருந்தனால நான் வந்து எப்போதும் அபிஷேகம் பண்ணும்போது ஒரு சின்ன பிள்ளையார் வச்சிருப்பேன். அதை தான் இன்னைக்கு அபிஷேகம் பண்ண போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு சின்ன கதையோட நம்ம ஆரம்பிப்போம். அதாவது விநாயகருக்கு எந்த அளவுக்கு அபிஷேகம் முக்கியம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிற விதமான கதை இது. விநாயகர் பிறந்த பிறகு பார்வதி தேவிக்கு அவர் மேல மிகுந்த பிரியம் இருந்துச்சு, விநாயகர் மேல. ஒரு நாள் பார்வதி தேவியை பார்த்த மற்ற தெய்வங்கள் புனித கங்கையில் குளிக்க வேண்டும் என்றார்கள். அதுக்கு பார்வதி தேவி கோபமாக, என் மகன் தூயவன், அவருக்கு தனியே குளிக்க தேவையில்லை, அதற்கு பதிலாக கங்கை வந்து என் மகனை குளிப்பிக்கட்டும் என்று சபித்தார். அதனால் தான் கங்கை நதி வந்து விநாயகரை அபிஷேகம் செய்வதாக கூறப்படுகிறது. இதனால என்ன அப்படின்னா, அபிஷேக பிரியர் அப்பா மாதிரியே விநாயகருக்கும் அபிஷேகம் பண்றது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத இங்க இந்த கதை மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்ப நம்மளோட சின்ன விநாயகருக்கு தூப தீபம்லாம் காமிச்சாச்சு. எப்போ நான் பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தீபலட்சுமியை போற்றி, தீப துர்கா போற்றி, தீப சரஸ்வதியை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு விளக்கேற்றிடுவேன். நான் விளக்கேற்றி முடிச்சுட்டு சூடம் சாம்பிராணி வந்து காமிச்சிடுவேன். காமிச்சிட்டு பூ வச்சிருவேன். வச்சதுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணுவோம்னா, அபிஷேகத்துக்கு என்னென்ன பொருளோ அதெல்லாம் தேவையானது எடுத்து வச்சுப்பேன் நான். ஸோ இது மாதிரி தான் நான் இன்னைக்கு வந்து அபிஷேகம் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பண்ண போகிறது என்ன அப்படின்னா, அபிஷேக பொடியால் பண்ண போகிறோம். இந்த அபிஷேக பொடியில் வந்து பார்த்தீங்கன்னா அரசல்ல, வேப்ப இலை, வில்வ இலை, சந்தனம், குங்குமப்பூ, துளசி, இந்த மாதிரி நிறைய புனிதமான மூலிகையை வைத்து தயாரிக்கப்படுறது தான் இந்த அபிஷேக பொடி. இது வந்து ஆரோக்கியம், தீய சக்தி, இது மாதிரி எல்லாமே வீட்டுக்குள்ளேருந்து நம்மளை வெளியே கொண்டு போயிடும். வீடு வாழ்க்கையும் நமக்கு சுத்தம் கிடைக்கும். இந்த அபிஷேக பொடினால அபிஷேகம் பண்றதுனால என்ன அப்படின்னா, மனதில் சாந்தி உண்டாகும், புண்ணியம் பெருகும். இதுதான் நம்ம அபிஷேக பொடினால செய்யற பலன் இதுதான். அதே மாதிரி ஒவ்வொரு அபிஷேகம் முடிஞ்ச உடனே தீப தூபம் காமிச்சு நெய்வேத்தியமா கல்கண்டை வச்சு நான் சாமி கும்பிடுவேன். இதுதான் நான் எப்பவும் பண்ற விஷயம் அது. அதுக்கப்புறம் இந்த ஆரத்தி காமிச்சு முடிச்சு அப்புறம் சுத்தமான நீர்லயும் சின்ன அபிஷேகம் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டாவது நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, மஞ்சள் அபிஷேகம் தான் பார்க்க போறோம். இந்த மஞ்சள் அபிஷேகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து புனிதத்தன்மை தரும். இது விநாயகருக்கு மஞ்சள் அபிஷேகம் செய்தனால என்ன பலன் பார்த்தீங்கன்னா, நோய் தீர்ச்சி, வளம், சுகம், ஆரோக்கியம், குடும்ப ஒற்றுமை கிடைக்கும். இதே பெண்களுக்கு திருமண வாழ்க்கை அமையும். ஆண்களா இருந்தா உயர்வு கிடைக்கும் அப்படிங்கிறதா இந்த மஞ்சள் அபிஷேகத்தோட பலன்கள். ஒவ்வொரு அபிஷேகம் பண்ணும் போதும் பிள்ளையார்ட்ட உங்க வேண்டுதலை வைங்க. உங்க வேண்டுதல் எப்பவும் ஒரு வேண்டுதலை தான் இருக்கணும். ஸோ அது என்னங்க தெளிவாக ஆக்கிட்டு நீங்க கேளுங்க. அதே மாதிரி வந்து ஒவ்வொரு தடவையும் தீபத்தூபம் காமிச்சு நெய்வேத்தியமாக நீங்கள் கல்கண்டு வைக்க மறக்காதீங்க. கண்டிப்பாக நீங்கள் கல்கண்டு வைக்கணும். ஸோ நான் இங்கே வந்து தீபத்தூபம் காமிச்சு நெய்வேத்தியத்தை சமர்ப்பணம் பண்ணியாச்சு விநாயகருக்கு.
ரொம்ப குட்டியாக இருக்கனால எனக்கே ரொம்ப அழகாக தெரிஞ்சார். உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கறதையும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ஒவ்வொரு தடவையும் நீங்கள் வந்து கல்கண்டு படைச்சு அந்தந்த அபிஷேகத்தை முடிங்க. இப்போ நம்ம மூணாவதாக பார்க்க போகிற அபிஷேகம் என்ன அப்படின்னா சந்தன அபிஷேகம் தான் பார்க்க போகிறோம். சந்தன அபிஷேகம் வந்து குளிர்ச்சி தரும், அமைதியை தரும். சந்தன அபிஷேகம் செய்யலாம் என்ன பலன் பார்த்தீங்கன்னா மன அமைதியாகும், கோபம் குறையும், கல்வி நல்லா கிடைக்கும், நமக்கு சாந்தம் கிடைக்கும், அண்ட் ஞான வளர்ச்சி கிடைக்கும். இதான் அதோட பலன்கள். வீடு வாழ்க்கை நிம்மதியாக ஏற்ப. சந்தன அபிஷேகம் பண்ணிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு பாக்ஸில் போட்டு இந்த சந்தனத்தை எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா காஞ்சோட மூடி போட்டு வச்சுட்டீங்க அப்படின்னா டெய்லி நீங்கள் இதை வந்து வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா விநாயகரோட அருள் உங்களுக்கு கிடைக்கும். எந்த தீய சக்திகளும் உங்களுக்கு நல்லதே நடக்கும். தீய சக்திகள் எதுவுமே உங்கள் பக்கத்தில் அண்டாது உங்களுக்கு. ஸோ இது வந்து எனக்கு அப்பா சொல்லி கொடுத்த விஷயம்தான். ஸோ அதனால் வந்து கோயிலுக்கு போகிறீங்க, போகும்போது அங்கே சந்தன அபிஷேகமோ மஞ்சள் அபிஷேகமோ எதாவது பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் வந்து அதை அவங்கள்ட்டேருந்து கேட்டு வாங்கி வாங்கி வந்து டப்பாவில் வச்சுக்கோங்க, டெய்லி விட்டுக்கோங்க. ரொம்ப நல்லது, இது விசேஷமானது உங்களுக்கு. இப்போ நம்ம அடுத்த அபிஷேகம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பால் அபிஷேகம் தான் பார்க்க போகிறோம். இது நான் வந்து வலம்புரி சங்குலேருந்து நான் பால் அபிஷேகம் பண்ண போகிறேன். அபிஷேகம் வந்து தூய்மையானது, சுகம், வளர்ச்சியை வந்து குறிக்கிறது. பால் வந்து விநாயகருக்கு அபிஷேகம் செய்ததா என்ன பலன் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம், குழந்தை பாக்கியம், கல்வி வளர்ச்சி, நீண்ட ஆயுள் கிடைக்கும். குடும்பத்தில் வந்து வளமும் அமைதியும் பெருகும் இந்த பால் அபிஷேகத்தினால. இவ்வளோ சிறப்புகள் இருக்குங்க. அதனால பால் அபிஷேகத்தை வந்து எப்பவுமே நீங்கள் வந்து உங்கள் இஷ்ட தெய்வங்களுக்கு செய்யுங்க. இதே நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க பிள்ளையாருக்கோ இல்லை வந்து விக்கிரகங்களுக்கோ அபிஷேகம் பண்ணுங்க. அப்படி முடியல அப்படின்னா கோயிலுக்கு போகும்போது ஒரு பாக்கெட் பால் வாங்கி கொடுத்துருங்க. நீங்கள் உங்கள் குடும்பத்துக்கே இது ரொம்ப நன்மையை தரும். உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் இந்த பால் அபிஷேகத்தினால. ஸோ அதுக்கப்புறம் தீப தூபம் காமிச்சு உங்களுக்கு கல்கண்டு நைவேத்தியம் பண்ணியாச்சு. கல்கண்டு தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நைவேத்தியமாக நீங்கள் முந்திரி பருப்பு, பாதாம், பிஸ்தா இல்லை என்ன உங்களால் முடியுமோ நீங்கள் அதை சர்க்கரை கூட வச்சு கும்பிடலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட. அவ்வளோ ஒரு எளிமையான கடவுள் தான் நம்ம விநாயகர். அடுத்ததான் நம்ம பண்ண போகிற அபிஷேகம் என்னன்னா தேன். தேன் அபிஷேகத்துல என்ன பலன் பார்த்தீங்க அப்படின்னா தேன் இனிமை, அன்பு, ஈர்ப்பு குறிக்கிறது. விநாயகருக்கு தேன் அபிஷேகம் செய்தனா என்ன பலன் பார்த்தீங்கன்னா பேச்சுத்திறன், கலை, இசை, புகழ், ஈர்ப்பு சக்தி அதிகரிக்கும். மனித உறவுகள் இனிமையாகவும் இருக்கும். இந்த தேன் அபிஷேகத்தினால் இவ்வளவு பலன் இருக்குங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா ரோஜா தண்ணி, அதாவது ரோஸ் வாட்டர் இருக்கு இல்லையா, அதுல பண்ற அபிஷேகம் அது. அபிஷேகத்தினால் என்ன பலன் பார்த்தீங்கன்னா நறுமணம் மனதில் மகிழ்ச்சியை தரும். ரோஜா தண்ணீர் அபிஷேகம் செய்தால் நமக்கு என்னன்னா மனக்குழப்பம் நீங்கும், மன அமைதி, அழகு, ஈர்ப்பு சக்தி, அன்பு உண்டாகும். வீடு முழுவதும் நறுமணம் அதிகமாக இருக்கும், தெய்வ சக்திகள் அதிகமாக ஈர்த்து உள்வாங்கி இருக்கும் உங்களுக்கு. இந்த அபிஷேகம் பண்ணிட்டு நீங்க உங்க தூபதும்பம் காமிச்சு நைவேத்தியம் படைச்சிருங்க நீங்க. அடுத்ததா கடைசியா நம்ம பார்க்க போற அபிஷேகம் என்ன அப்படின்னா நம்ம விநாயகருக்கு பிடித்த தயிர் அபிஷேகம் தான். அந்த தயிர் அபிஷேகத்தினால என்ன பலன் பார்த்தீங்க அப்படின்னா ஊட்டச்சத்து, சுகம், வளம் குறிக்கிறது. தயிர் அபிஷேகம் செய்யலாம் என்ன பலன் பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் சந்தோஷம், குடும்ப ஒற்றுமை, உணவு வளம், பிள்ளை பாக்கியம் கிடைக்கும், மனதில் வந்து புத்துணர்ச்சி இருக்கும். ஸோ இந்த மாதிரி தயிர் அபிஷேகம் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு வாழ்க்கையில் இதெல்லாம் கிடைக்கும். நீங்கள் இந்த சொன்ன எல்லா அபிஷேகங்களுமே நீங்கள் வந்து ஒவ்வொன்றா செஞ்சு பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த அபிஷேகத்தான பொருள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா, என்னென்னன்ட்டு. உங்களுக்கு என்ன தேவையோ அதை வச்சு நீங்கள் வந்து அபிஷேகம் பண்ணுங்க. விக்கிரகத்துக்கோ இல்லை கோயிலுக்கு போறீங்க அப்படின்னா நீங்கள் அங்கே கூட நீங்கள் அந்த விஷயத்தை வாங்கி கொடுக்கலாம். தேன் வாங்கி தரலாம், பால் வாங்கி தரலாம், தயிர் வாங்கி தரலாம். எல்லாமே வாங்கக்கூடிய பொருள் தான். நீங்கள் கண்டிப்பாக இதுக்கான சக்ஸஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் பிள்ளையாருக்கு இவ்வளோ அபிஷேகங்கள் நான் பண்ணியாச்சு. இப்போ எல்லாருக்கும் ஒரு டவுட் வரும், இந்த அபிஷேக தண்ணி என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு. இந்த அபிஷேக தண்ணியை நீங்கள் உங்கள் தலையில் தெளிச்சுக்கோங்க, உங்கள் குழந்தைங்களுக்கும் தலையில் தெளிச்சு விடுங்க. அப்புறம் இதை வந்து வீட்டு வாசல்லேருந்து உள்ள எல்லா ரூமுக்குமே நீங்கள் வந்து தெளிச்சு விடுங்க. பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் வந்து அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகிருக்கும் உங்களுக்கு. ஸோ இதை வந்து எல்லாமே நான் பண்ணி முடிச்சுட்டு நான் அந்த டைமே வந்து வெசல்ஸும் வாஷ் பண்ணி வச்சிருப்பேன். கையோட எல்லா வேலையும் பண்ணி முடிச்சிருவேன் நான். ஸோ இது மாதிரி நீங்கள் பண்ணும்போது வீடு சுத்தமாக இருக்கும், தெய்வ கடாட்சமாகவும் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இப்போ எல்லா இதையும் நான் வந்து வாஷ் பண்ணி வச்சுட்டு அதே மாதிரி பிள்ளையாரையும் வந்து பார்த்தீங்கன்னா தொடச்சி எடுத்தாச்சு. ஸோ அவருக்குன்னு ஒரு துண்டு வச்சுருப்பேன். ஸோ அந்த துண்டில் வந்து தொடச்சி எடுத்துருவார். எடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, நம்ம வந்து விநாயகர் சதுர்த்திக்கு என்னெல்லாம் இப்போ அபிஷேகம் பண்ணியாச்சு, அர்ச்சனை என்ன பண்ணலான்னு சொல்லி ஆல்ரெடி நான் யோசிச்சு வச்சுருந்தேன் நான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புனுகு இருக்கு இல்லையா, புனுகை வந்து நீங்கள் அந்த சிலை மேலே வந்து தடவிடுங்க. இதனால என்ன பலன் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து புனுகு வந்து ரொம்ப தெய்வ சக்தி வாய்ந்தது. தெய்வ சக்தி ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து அந்த புனுகுக்கு உண்டு. அதுக்கப்புறம் வாசனை பொருளான ஜவ்வாது, இது ஜவ்வாது இறைவனுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு வீடு நறுமணமாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து அந்த விக்கிரகத்துக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, வந்து ஒத்தப்படையில், அதாவது 5, 7 இல்லை 9 இந்த மாதிரி வந்து மஞ்சள் குங்குமம் நீங்கள் வைக்கணும். இதனால என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து நற்பலன் வந்து அதிகமாக கிடைக்கும். உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில வெற்றி, செல்வம், இந்த மாதிரி நீங்கள் நினச்ச காரியத்தை எல்லாத்தையும் வெற்றி கொடுக்கறதுக்கு இந்த மஞ்சள் குங்குமத்தோட இது வந்து ரொம்ப முக்கியம். இது வைக்கும் போது பாருங்களேன், குட்டி விநாயகர் வந்து எவ்வளோ அழகா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. விநாயகர் குட்டியா இருந்தாலும் எல்லா தெய்வங்களுக்கும் பூஜை பண்றதுக்கு முன்னாடி இந்த விநாயகருக்கு தான் நம்ம ஃபர்ஸ்ட் எல்லா நைவேத்தியம் படைக்கிறதாகட்டும், வேண்டுதல் ஆகட்டும் எல்லாமே. ஸோ விக்னங்களை தீர்க்கும் விநாயகர் இவர் தான். ஸோ இவருக்கு வந்து நான் எதெல்லாம் அர்ச்சனை பண்ண போறேன் அப்படின்னா, ரோஜா இதழ்கள்லையும் சாமந்தி பூக்கு இருக்கு, அதை வச்சு நான் அர்ச்சனை பண்ண போறேன் நான். உங்களுக்கு எல்லா வேண்டுதலும் நீங்கள் வச்சிருப்பீங்க. எல்லாம் பொட்டு எல்லாம் வச்சு முடிச்சதுக்கு அப்புறமா பூ வச்சுக்கோங்க விநாயகருக்கு. இப்போ அவரோட பேர்களை சொல்லி ஒவ்வொன்றா அர்ச்சனை பண்ணுங்க. நீங்கள் விக்னங்கள் தீர்க்கும் விநாயகா போற்றி, ஞானத்தை அளிக்கும் விநாயகா போற்றி. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு என்ன தெரிஞ்ச ரொம்ப ஈஸியான மந்திரங்களை சொல்லி விநாயகருக்கு வந்து அர்ச்சனை பண்ணுங்க. இப்போ நான் வந்து ரோஸ் பெட்டல்ஸை வச்சு பண்ண போகிறேன். எனக்கு இந்த மாதிரி நல்ல வாழ்க்கை அமையணும், குழந்தை பாக்கியம் வேணும், ஆஃபீஸில் இந்த மாதிரி ப்ரொமோஷன் வேணும், என்ன உங்களுக்கு வேணுமோ அதை நீங்கள் வேண்டுதல் வைங்க. ஆனால் நீங்கள் வைக்கிற வேண்டுதல் வந்து எப்போவுமே ஒரு வேண்டுதலாக இருக்கணும். இப்போ நீங்கள் வந்து 7 நாள் விநாயகரை எடுத்து பூஜை பண்ணலாம் நீங்கள். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் 21 நாள் இந்த மாதிரி பூஜை பண்ணும் போது ஒரு கோரிக்கை வச்சு ஒவ்வொன்றா வேண்டுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நான் வந்து இந்த விநாயகருக்கு வந்து ஆப்பிள் தான் வந்து நெய்வேத்தியமாக வச்சுருக்கேன் நான். இப்போ நீங்கள் அபிஷேகம் பண்ண வச்சிருக்க கல்கண்டு அதுவும் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏதாவது ஃப்ரூட்ஸ் ஏதாவது கூட வைக்கலாம் நீங்கள். இப்போ நீங்கள் தூப தீபம் காமிச்சு அந்த விநாயகருக்கு வந்து அதை ஏற்றுக்க சொல்லி தீபம் தூபம் நைவேத்தியம் சமர்ப்பயாமி அப்படின்னு சொல்லி அதை ஏற்றுக்க சொல்லி நீங்கள் இந்த ஆப்பிளில் வந்து அவருக்கு நீங்கள் கொடுக்கலாம் நீங்கள். ஸோ இதை தான் நான் இங்கே பண்ணுறேன். நாங்கள் இது மாதிரி ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் நீங்கள் அபிஷேகம் பண்ணுறீங்க அப்படின்னா செய்யுங்க. என்கிட்ட வந்து நிறைய சிலைகள் இருக்குது. அப்கமிங் டேஸில் கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு எல்லா வீடியோஸுமே இங்கே. அதுக்காக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. விநாயகர் சதுர்த்திக்கு எல்லாமே நான் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். நான் என்கிட்ட இருக்க விநாயகர் எல்லாமே எப்படி நம்ம கோகுலாஷ்டமிக்கு பண்ணுறோமோ அதே மாதிரி விநாயகர் சதுர்த்திக்கு நான் பண்ணுவேன். நான் என்ன ஒன்று, இப்போ மண் பிள்ளையார் நம்மள்ட்ட இல்லை. இப்போ நம்ம அபிஷேகம் பண்ண விநாயகர் பாருங்களேன், எவ்வளோ அழகாக குட்டியாக இருக்காரு அப்படின்ட்டு. இந்த விநாயகருக்கு எல்லாத்துக்குமே ஒவ்வொரு கதை இருக்குது. நான் அப்கமிங் டேஸில் கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன் நான். ஸோ ஈவினிங் வந்து விநாயகர் பூஜை பண்ணும்போது இப்படி தான் அருகம்புல் வச்சு எல்லாமே சிம்பிளாக நான் பண்ணியிருந்தேன். ரொம்ப கிராண்டாலாம் இந்த தடவை செலிப்ரேட் பண்ணல நான். விநாயகர் ரொம்ப எளிமையான மூர்த்திங்க. அவருக்கு வந்து இது செய்யணும் அதை செய்யணும் ரொம்ப கிராண்டாக அப்படிலாம் எதுவுமே கிடையாது. பொரி, அவல், பொட்டுக்கடல, நாட்டு சக்கரை இதை வச்சாலே போதும். நான் இங்கே இதை வச்சு கொழுக்கட்டை, வடை, பழம் வச்சு நான் இங்கே வந்து அர்ச்சனை பண்ணி விநாயகருக்கு வந்து இந்த விநாயகர் சதுர்த்தியை சிறப்பாக முடிச்சிருக்கேன். உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுனேன்னு சொல்லுங்கள். வேற என்ன கதை வேணும், விநாயகரை பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அப்கமிங் டேஸும் ஷேர் பண்ணுறேன். என்ன பண்ணால் பக்தி வைப்ஸ் வித் ஆர்கே அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. பாய்.